பாலைவனத்தில் ஒரு சோலை என்கேதியை குறித்து சில குறிப்புகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இஸ்ரவேல் மக்கள் தங்களுடைய வாழ்க்கையில வனாந்தரத்தில் ரெண்டு விதமான ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு சோலை வனத்தை கண்டார்கள். ஒன்று ஏலிம், இன்னொன்று என்கேதி. ஏலிம் என்பது இஸ்ரவேலுக்கு வெளியே இருக்கக்கூடிய ஒரு சோலைவனம். என்கேதி என்பது யூதேயா பாலைவனத்துக்குள்ளாக, அதாவது இஸ்ரவேலுக்குள்ளாக இருக்கக்கூடிய ஒரு சோலைவனம் தான் என்கேதி. இந்த நாளில் என்கேதி குறித்து சில வசனங்கள் வார்த்தைகள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலிருந்து வெளியே வரும் பொழுது அந்த சவுதி அரேபியா பார்டரில் இஸ்ரவேலுக்கு அந்த கானானுக்குள் நெருங்கும் பொழுது ஏலிம் என்கிற நீரூற்றை கண்டார்கள். அந்த ஏலிமுக்கு அவர்கள் வந்த பொழுது 12 விதமான நீரூற்று, 70 வகையான பேரிச்ச மரத்தை கண்டார்கள். அந்த பாலைவனத்திலும் ஒரு சோலைவனத்தை அவர்கள் பார்த்தார்கள். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் என்னுடைய வாழ்க்கை பாலைவனத்தை போல, என் வாழ்க்கை ஏதோ ஒரு காரியத்தை போல இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த நாளில் பாலைவனத்தில் ஒரு சோலைவனம் இருப்பது போல உங்களுக்கு இளைப்பாறுதல் தரக்கூடியவராக இருக்கிறார். ஆசீர்வதிக்கப்பட்ட மகனாக மகளாக நீங்கள் வாழத்தான் தேவன் விரும்புகிறார். எனவே இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலிருந்து வெளியே வரும் பொழுது அவருக்கு ஏற்கனவே ஒரு ஏலிமை கர்த்தர் வைத்திருந்தார். இந்த நாளில் உங்களை அழைக்கும் பொழுது, உங்களை தெரிந்து கொள்ளும் பொழுது, உங்கள் வாழ்க்கையில சில பாலைவனங்கள் வரும் பொழுதெல்லாம் அங்கே நிச்சயமாக ஒரு சோலைவனத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். எனவே விசுவாசிக்கிறவர்கள் பதற வேண்டிய அவசியம் இல்லை. விசுவாசிக்கிறவர்கள் மனரம்யமாக இருக்க தேவன் விரும்புகிறார். சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது, தாவீதுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது, சங்கீதம் 63 வாசிக்கும் பொழுது, யூதேயா வனாந்தரத்தில் எழுதப்பட்ட சங்கீதம், சங்கீதம் 63 அவர் சொல்லும் பொழுது, அந்த பாலைவனத்துள்ள நெருக்கடியை பார்த்து, பாலைவனத்தில் இருக்கக்கூடிய அந்த காரியங்களை பார்த்து அந்த சங்கீதம் 63ஆம் சங்கீதம் அமைகிறது. ஆனால் தேவன் ஸ்தோத்திரம் அப்படியே யூதேய பாலைவனத்திலே தாவீதை விடவில்லை. கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, தாவீது கண்களை என்கேதி அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு சோலை பார்க்கும்படியாக கர்த்தர் செய்தார். இந்த நாளில உங்கள் வாழ்க்கையிலே ஆசீர்வதிக்கப்பட்ட பகுதியை பார்க்கும்படி, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த இடத்துக்கு நேராக போகும்படி தேவனாய் கர்த்தர் நாளில் உங்களுக்கு உதவி செய்வாராக. எனவே தாவீதுடைய வாழ்க்கையில கடுமையான ஒரு பாலைவனம், சவுலால் துரத்தப்படும் பொழுது, எதிரியால் துரத்தப்படும் பொழுது, சவுல் யார் அப்படின்னா ஃபாதர் இன்லா, மாமனார். ஆனால் சவுலுக்கு அப்புறம் தாவீதை கர்த்தர் தெரிந்து கொண்டால், சவுலுக்கு அப்புறம் தாவீது தான் வர வேண்டும். ஆனால் சவுலுக்கு அப்புறம் தாவீது வர ஸ்தோத்திரம் சவுல் விரும்பவில்லை. மாறாக யோனத்தான் வர விரும்புகிறார், தன் மகன் வர விரும்புகிறார். இப்பொழுது தாவீதை எப்படியாவது முறியடிக்க வேண்டும், தாவீதை எப்படியாவது அழித்து போட வேண்டும் என்று சொல்லி அவனை துரத்தும் பொழுது அவன் வனாந்தரத்துக்கு நேராக ஓடினதை பார்க்கிறோம். இந்த நாளில உங்கள் வாழ்க்கை பிசாசால் துரத்தப்படும் பொழுது நீங்கள் வனாந்தரத்துக்கு நேராக ஓடி போவதை போல, வனாந்தரத்துக்கு நேராக நீங்கள் பயணிப்பது போல இருந்தாலும் கர்த்தர் அங்கேயும் ஒரு தேவ சித்தத்தை வைத்திருக்கிறார். சித்தம் இல்லாமல் யாரையும் தேவன் உண்டாக்கவில்லை. சித்தம் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் எதுவும் நடப்பதில்லை. இப்பொழுது இஸ்ரவேல் மக்கள் வனாந்தரத்தில் போகும் பொழுது மாறா வந்தது. மாறா என்றால் கசப்பு. அவர்கள் அந்த தண்ணீரை பருகும் பொழுது கசப்பான தண்ணீராக இருந்தது. அதுக்கப்புறம் அந்த மாறாக்கு அப்புறம் தான் ஒரு ஏலிமை கண்டார்கள். இந்த நாளில கசப்போடு வாழக்கூடிய அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, கண்ணீரோடு வாழக்கூடிய அருமையான தேவ ஜனமே, கர்த்தர் சொல்லக்கூடிய தீர்க்கதரிசனமான வார்த்தை என்னவென்றால், மாறாக்கு அடுத்து உன் வாழ்க்கையில ஒரு ஏலிமை கர்த்தர் தருகிறார். ஒரு ஏலிமை ஆசீர்வதிக்கப்பட்ட பகுதியை தருகிறார். தாவீதுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது இளைப்பாறுதல் அற்ற அந்த நிலைமையில யூதேயா பாலைவனத்துல ஸ்தோத்திரம் புறக்கணிக்கப்பட்ட நேரத்துல கர்த்தர் அவருக்கு என்கேதியை பார்க்கும்படி செய்தார். இந்த நாளில் உங்கள் கண்கள் நிச்சயமாக என்கேதியை பார்க்கும். 1 சாமுவேல் புத்தகம் 23ஆம் அதிகாரம் 29 வாசிக்கும் பொழுது, என்கேதியில் உள்ள அரணிப்பான இடங்களிலே தாவீது தங்கினான். தாவீதை குறித்து சொல்லும் பொழுது 1 சாமுவேல் புத்தகம் 23ஆம் அதிகாரம் 29 வாசிக்கும் பொழுது என்கேதியான அரணிப்பான இடங்களிலே தாவீது தங்கினதை பார்க்கிறோம். சவுல் அனுதினமும் தேடி தாவீதை தேடியும் தேவன் சவுல் கையிலே தாவீதை ஒப்பு கொடுக்கவில்லை. 1 சாமுவேல் 23:14 பார்க்கிறோம். தாவீதை அனுதினம் தேடுகிறதை பார்க்கிறோம். இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் எதிரிகள் உங்களை அனுதினம் தேடியும் தேவன் ஸ்தோத்திரம் நிச்சயமாய் ஒப்பு கொடுப்பதில்லை. ஏனென்றால் நாம் கிறிஸ்துவுக்குள்ளே நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கும் பொழுது, நாம் கிறிஸ்துவுக்காக காரியத்தை முன்னெடுக்கும் பொழுது பிசாசு கையிலே தேவன் நம்மை விடுவதில்லை. இப்பொழுது பார்க்கும் பொழுது எப்படியாவது தாவீதை அழித்து போட வேண்டும் என்று சத்துரு அனுதினமும் தேடுகிறதை பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். ஒரு நாள் ஸ்கெட்ச் போடலை, டெய்லி டே பை டே ஒவ்வொரு நாளும் ஸ்கெட்ச் போடுறதை பார்க்குறோம். ஆனாலும் தாவீதை தேவன் சவுல் கையில ஒப்பு கொடுக்கவில்லை. இந்த காலவேளையில ஓ ஸ்தோத்திரம், வாழ்க்கையில கடன் என்னை அழித்து விடும், பிரச்சனைகள் என்னை மேற்கொண்டு விட்டது, போராட்டங்கள் என்னை மேற்கொண்டு விட்டது, இப்போ நான் பாலைவனத்தில் இருக்கிறேன் என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருந்தால் தேவனாய் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில இடைப்படுகிறார், பேசுகிறார். என்னவென்றால் அனுதினமும் தாவீதை தேடியும் சவுல் கையிலே தாவீதை ஒப்பு கொடுக்கவில்லை. எனவே இப்பொழுது தாவீது என்கேதியில் உள்ள அரணிப்பான ஒரு இடத்துல, ஒரு ஸ்தோத்திரம், அந்த மலைப்பகுதியில் அவர் தங்கினதை பார்க்கிறோம். ஆமென். இப்போ பார்க்கும்போது அதில் வாசிக்கும் பொழுது 1 சாமுவேல் புத்தகம் 24ஆம் அதிகாரம் 1 வாசிக்கும் பொழுது தாவீது என்கேதி வனாந்தரத்தில் இருக்கிறார் என்று சவுலுக்கு அறிவிக்கப்பட்டது. இப்போ மறுபடியும் தாவீது என்கேதிங்கிற இடத்துல இருக்கிறார், அந்த சோலைவனத்தில் இருக்கிறார் என்று அறிவிக்கப்பட்ட பொழுது ஸ்தோத்திரம் சவுலுக்கு அறிவிக்கப்பட்ட பொழுது சவுல் மறுபடியுமாய் தேட போகிறார். ஆனாலும் கர்த்தர் தாவீதை சவுல் கையில் ஒப்பு கொடுக்கவில்லை. இந்த நாளில் பிரச்சனைகள் உங்களை மேற்கொள்ளலாம். தேவையில்லாத கடன், இஎம்ஐ, மன அழுத்தம், வியாதிகள் போன்ற காரியங்களை மேற்கொண்டு விடுமோ என்று பயந்து இருக்கக்கூடிய அன்பு சகோதரனை, அன்பு சகோதரியை, கர்த்தர் இந்த நாள் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். என்னவென்றால், பாலைவனம் அல்ல, அது சோலைவனமாக மாறும். பாலைவனத்தில் தாவீது அலைந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி தான் இஸ்ரவேல் மக்கள் பார்த்து கொண்டே இருந்தார்கள். சவுலுக்கு பயந்து பாலைவனத்திலேயே தன்னுடைய வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கிறார் என்று இஸ்ரவேல் மக்கள் தாவீதை குறித்து நினைத்திருக்க கூடும். ஆனால் தாவீது எப்பொழுதும் பாலைவனத்தில் அலையவில்லை. மாறாக பாலைவனத்திலும் ஒரு செழிப்பை கர்த்தர் வைத்திருந்தார். அந்த செழிப்பான இடத்துல தாவீது தங்கினார். ஆமென். எனவே இந்த நாளில் உங்கள் வாழ்க்கை வனாந்தரத்தோடு முடிவதில்லை. அது அழகிய கானானுக்குள்ளாக, அழகிய என்கேதி என்ற அந்த நீரூற்றுக்குள்ளாக என்ன செய்யும்? அது அது அந்த நீரூற்றுக்குள்ளாக இருக்கும். இப்போ என்கேதியில் பார்க்கும் பொழுது அது அழகான நீரூற்றாக இருக்கிறது. ஸ்தோத்திரம். பெரிய பெரிய மலை அல்ல, பெரிய மலையிலிருந்து அந்த குற்றால அருவியை போல விழக்கூடிய ஃபால்ஸ் அல்ல, மாறாக 6 அடி 12 அடி இருக்கக்கூடிய அந்த பாறைகளிலிருந்து நீரூற்று உண்டாகிறது. இப்பொழுது அந்த இடத்துல தாவீது சங்கீதம் 23 எழுதுகிறார். வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள், என்கேதியிலிருந்து தாவீது 23ஆம் சங்கீதத்தை எழுதியிருக்க கூடும் என்று சொல்லுகிறார்கள். இப்போது தாவீது சொல்லும் பொழுது 23ஆம் சங்கீதத்தில், கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைவதில்லை. அவர் என்னை அமர்ந்த தண்ணீர் அண்டைகளை கொண்டு போய், அவர் என்னை புல்லுள்ள இடங்களை கொண்டு போய் அமர்ந்த தண்ணீர் அண்டைகளை என்ன செய்றாரு? நடத்துகிறார். இப்போ என்கேதியில் என்ன இருக்குன்னா பசும்புல் உண்டாகி இருக்கிறது. என்கேதியிலே ஆசீர்வாதம் உண்டாகி இருக்கிறது, அமர்ந்த தண்ணீர் உண்டாகி இருக்கிறது. என்கேதிக்கு அர்த்தம் என்னன்னா ஆடுகளின் நீரூற்று. இப்பொழுது பார்க்கும்பொழுது இப்பொழுதும் என்கேதியில 7 லட்சத்துக்கு அதிகமான கால்நடைகள் அந்த அந்த புல்லுள்ள இடத்தை நம்பி இருக்கின்றன என்று இப்போ பார்க்குறோம். கரண்ட் ரிப்போர்ட் படி இன்னைக்கும் 7 லட்சம் கால்நடைகள் அந்த என்கேதியுடைய அந்த செழிப்பை நம்பி இருக்கிறது. இந்த காலை வேளையில ஓ ஸ்தோத்திரம். இந்த நாளில் உங்கள் பாலைவன காரியத்தில் உங்கள் வாழ்க்கை பாலைவனமாக இருக்கலாம், பிஸ்னஸ் பாலைவனமாக இருக்கலாம். கர்த்தர் இந்த நாளில் அதை யூட்டன் போட்டு அதை சோலைவனத்துக்கு நேராக, ஆசீர்வாதத்துக்கு நேராக அதை திருப்புகிறார். Praise the Lord. விசுவாசிக்கிறவர்கள் பதற வேண்டிய அவசியம் இல்லை. விசுவாசிக்கிறவன் பதறான். இங்கே வாசிக்கும் பொழுது இந்த நாளில் உலகம் நமக்கு பாலைவனமாக இருக்கிறது, இயேசு கிறிஸ்து நமக்கு சோலைவனமாக இருக்கிறார். உலகம் நமக்கு ஒரு பாலைவனத்தை போல ஒரு அட்மாஸ்பியரை, அந்த ஒரு கிளைமேட்டை உண்டாக்கி கொண்டிருக்கிறது. ஆனால் கர்த்தர் அந்த பாலைவனத்துக்குள்ளும் ஒரு என்கேதியை வைத்திருக்கிறார். இந்த நாளில் ஓ ஸ்தோத்திரம், தாவீது சொன்னது போல இந்த நாள் உங்கள் வாழ்க்கையில ஒரு என்கேதி உண்டு பிரதர், என்கேதி உண்டு. ஸ்தோத்திரம். அதான் தாவீது சொல்லும் பொழுது சங்கீதம் 23:2 வாசிக்கிறேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களிலே மேய்த்து அமர்ந்த தண்ணீரில் அண்டையிலே என்னை என்ன செய்யாரு? கொண்டு போய் விடுகிறார். அமர்ந்த தண்ணீருக்கு நேராக என்னை நடத்துகிறார். ஆடை கூட்டிட்டு போய் ஆடை கூட்டிகிட்டு போய் யாரும் அந்த பெரிய ஃபால்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல போய் தண்ணி குடிக்க அனுமதிப்பதில்லை. அங்கே போய் ஆடை தள்ளுவதில்லை. அதுக்கு மாறாக ஒரு மேய்ப்பன் அமர்ந்த தண்ணீர் அண்டைக்கு நேராக நடத்துகிறார். இப்பொழுது உலகம் தாவீதை பார்த்தது என்னன்னா, நான் கூட பல நாள் நினைத்திருக்கிறேன், தாவீது வனாந்தரத்தில் இருந்திருக்கிறார். இல்லை இல்லை இல்லை, வனாந்தரத்தில் அலைந்தாலும் தாவீது வனாந்தரத்துக்குள் இல்லை. அவர் என்கேதி என்கிற இடத்துல சேஃபாக இருந்திருக்கிறார். என்கேதி என்கிற அரணிப்பான இடத்துல இருந்திருக்கிறார். என்கேதி என்கிற செழிப்பான இடத்துல இருந்திருக்கிறார். இந்த நாளில் கர்த்தர் உங்களை என்கேதிக்கு நேராக நடத்துகிறார். அதில் வாசிக்கும் பொழுது கர்த்தரின் மேய்ப்பராக இருக்கிறார். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில மேய்த்து அமர்ந்த தண்ணீர் இடங்களை என்ன செய்றாரு? நடத்துகிறார். பாலைவனத்தில் புல்லை பார்க்க முடியாது, புல்லு இல்லை, பசும்புல் இல்லை. இப்பொழுது சோலைவனத்தில் பசும்புல் உண்டு, சோலைவனத்தில் ஆசீர்வாதம் உண்டு, சோலைவனத்தில் ஆரோக்கியம் உண்டு. இப்போ பார்க்கும்பொழுது வசனம் சொல்கிறது, அமர்ந்த தண்ணீர் அண்டையில் என்ன செய்கிறார்? என்னை கொண்டு போய் விடுகிறார். இந்த நாளில் அமர்ந்த தண்ணீர் அண்டை நேராக. இப்போ அமர்ந்த தண்ணீர் எங்கே இருக்குது அப்படின்னா என்கேதியில் இருக்குது. அந்த ஊற்று ஸ்தோத்திரம். இப்பொழுது ரெண்டு ஊற்று அங்கே, இப்போது அந்த ரெண்டு ஊற்று இருக்குது. ஒன்று தாவீது ஊற்று, இன்னொரு சூலமித்திங்கிற ஊற்று என்று சொல்லப்படுகிறது. இந்த ரெண்டு ஊற்றுகள் இப்பொழுதும் தண்ணீரை உண்டாக்கி கொண்டே இருக்கிறத பார்க்குறோம். எனவே அமர்ந்த தண்ணீருக்கு நேராக, அந்த ஜில் வாற்றுக்கு நேராக, அந்த குளிர்ந்த தண்ணீருக்கு நேராக நம்மை நடத்துகிறார். இந்த நாளில் உங்களை படைத்த இறைவன், படைத்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, படைத்த கடவுள் சொல்லுகிறார், உங்கள் வாழ்க்கையில் பாலைவனம் முடிந்து விட்டது, உங்கள் வாழ்க்கையில் வனாந்திரம் முடிந்து விட்டது. இப்பொழுது ஏலிமுக்கு நேராக கர்த்தர் உங்களை அழைத்து செல்கிறார். என்கேதிக்கு நேராக உங்களை கர்த்தர் அழைத்து செல்கிறார். எனவே தாவீது சொல்லக்கூடும், கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார். ஸ்தோத்திரம். கர்த்தர் என் மேய்ப்பராக இருந்த நாளில் கர்த்தர் உங்கள் மேய்ப்பராக இருக்கிறார். அன்பு சகோதரனே, கர்த்தர் உங்கள் மேய்ப்பராக இருக்கிறார். நீங்கள் தாழ்ச்சி அடைவதில்லை. விசுவாசிக்கும் பொழுது மகிமையை பார்க்க முடியும். விசுவாசிக்கும் பொழுது அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது இன்னமும் ஆண்டவர் நடத்துவார் என்கிற தெய்வீக அந்த பிரசன்னத்துக்குள்ளாக நீங்கள் அடியெடுத்து வைக்க முடியும். இப்போ என்கேதிக்கு மிக அருகில் சவக்கடல் உண்டாயிருக்கிறது, டெட் சி. இந்த சவக்கடல் எங்கே இருக்குது அப்படின்னா என்கேதிக்கு அருகில் தான் இருக்குது. ஆனால் சவக்கடலுடைய டேஸ்ட் இங்கே இல்லை. மாறாக இதில் பார்க்கும்போது சுவையான நீரூற்று இருக்கிறத பார்க்குறோம். இந்த நாளில் உலகம் உங்களுக்கு உங்கள் அருகில் சவக்கடலை போல இருக்கலாம். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சவக்கடலை போல இருக்கலாம். ஆனால் உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த ஊற்று எப்படி இருக்கு அப்படின்னா அது சுவையான, அது என்கேதியில் இருக்க வரக்கூடிய நீரூற்றை போல இருக்கிறது பிரியமானவர்களே. எனவே உலகம் உங்களுக்குள், உலகத்துக்குள் நீங்கள் இருந்தாலும் உலகத்துக்குள் இல்லாதபடிக்கு நீங்கள் உலகத்தை மேற்கொள்ள முடியும். உலகம் பாலைவனத்தை போல இருந்தாலும் நீங்கள் பாலைவனத்தில் வாழ வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு ஒரு சோலைவனம் உண்டு. அதை பைபிள் கன்ஃபார்ம் பண்ணுது, அறிக்கை செய்யுது, பைபிள் உறுதிப்படுத்துது. ஆமென். எனவே கர்த்தர் உங்களை என்ன செய்கிறார்? புல்லுள்ள இடங்களிலே மேய்க்கிறார். இந்த இடத்துல வாசிக்கும் பொழுது, எனவே தாவீது தன்னுடைய மகனாகிய சாலொமோன் சொல்லியிருக்க கூடும். தாவீது தன் மகன் சாலொமோன் சொல்லியிருக்க முடியும், சவுலுக்கு பயந்து, என்னுடைய மாமனாருக்கு பயந்து, அந்த நாட்கள் இஸ்ரவேல் ராஜாவுக்கு பயந்து நான் என்கேதி என்கிற நீரூற்று அருகே, என்கேதிங்கிற அந்த சோலை வனத்தில், என்கேதிங்கிற பாறைகளிலே நான் ஒளிந்திருந்தேன் என்று சொல்லியிருக்க கூடும். எனவே உன்னத பாட்டு சாலமோன் எழுதும் பொழுது அவர் எழுதுகிறார், உன்னத பாட்டு 1ஆம் அதிகாரம் 14 எழுதும் பொழுது, என் நேசர் எனக்கு எங்கேதி ஊர் திராட்சை தோட்டங்களில் முளைக்கும் மருதோன்றி பூங்கோத்து அப்படிங்கிறார். திராட்சை தோட்டங்கள், அப்புறம் எங்கேதில திராட்சை தோட்டம் இருக்கிறத பார்க்குறோம். என்கேதியில் திராட்சை தோட்டம் உண்டாக இருக்கிறது, என்கேதியில பேரிச்ச மரங்கள் அநேகம் இருக்கிறது. இப்பொழுது பார்க்கும் பொழுது என்கேதியில திராட்சை தோட்டங்களில முளைக்கும், அந்த தோட்டத்தில் ஒருவேளை ஊடு பயிராக போட்டிருக்காங்கன்னு தெரியல, அந்த தோட்டங்களிலே முளைக்கும் மருதோன்றி பூங்கொத்து, அந்த பொக்கே கொடுக்குறான் பாருங்களேன். அந்த காலத்தில் அந்த மொத்த மொத்தமாக அந்த ஃப்ளவரை கொடுக்குறான். இப்போ பார்க்கும்போது வசனம் சொல்லுது, என் நேசர் எங்கேதி ஊர், கரெக்டாக தெளிவாக சொல்லுது, எங்கேதி ஊர். அதில் வாசிக்கும் பொழுது உன்னத பாட்டு 1ஆம் அதிகாரம் 7 வாசிக்கிறேன். என் ஆத்தும நேசரே, உமது மந்தையை எங்கே மேய்த்து அதை மத்தியானத்தில் எங்கே மடக்குறீ எனக்கு சொல்லும். உமது தோழரின் மந்தைகள் அருகே அலைந்து திரிகிறவளைப் போல நான் இருக்க வேண்டியது என்ன? மணவாட்டி மணவாளனை பார்த்து, ஆத்தும நேசரை பார்த்து சொல்லுகிற வார்த்தை என்னன்னா, உமது மந்தைகளை எங்கே மேய்த்து அதை மதியானத்தில் எங்கே மடக்குகிறீர், அதை எங்கே கடபோடுறீர், அதை எங்கே தங்க வைக்கிறீர் என்று எனக்கு சொல்லும் என்று சூலமித்தி மணவாளி மணவாளனை பார்த்து கேட்கறத பார்க்குறோம். அந்த பாலைவனத்திலும் எங்கே நீர் ஒரு அருமையான நீரூற்றுக்கு நேராக உன்னுடைய ஆடுகளை உமது மேய்ச்சல் காரியங்களை செய்கிறீர் என்று மணவாட்டி மணவாளனை பார்த்து கேட்கிறார். இந்த நாளில அந்த ஆத்தும நேசர் இயேசுவுக்கு அடையாளமாக இருக்கிறார். அந்த ஆத்தும நேசர் சங்கீதக்காரன் தாவீதுக்கு மாத்திரமல்ல கர்த்தர் மேய்ப்பராக இருக்கிறார். சங்கீதக்காரன் தாவீதுக்கு மாத்திரமல்ல, இன்றைக்கும் கர்த்தர் நமக்கு மேய்ப்பராக இருக்கிறார். இன்றைக்கும் நமக்கு அவர் ஐடியா கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். இன்றைக்கும் அவர் நம்ம ஃபாதராக இருக்கார். இன்றைக்கும் அவர் நம்முடைய வாழ்க்கையில் எல்லாமாகவே இருக்கிறார். ஏக இறைவன் அவர் எல்லாமாக இருக்கிறார். இப்போ சொல்லும் பொழுது, என் ஆத்தும நேசரே, உமது மந்தையை எங்கே மேய்த்து அதை மத்தியானத்தில் எங்கே மடக்குகிறீர்? இப்போ சொல்லும் பொழுது மணவாளன் மணவாட்டியை பார்த்து பேசும் பொழுது, ஸ்திரீகளில் ரூபவதியே, அதை நீ அறியாகில் மந்தையிலும் கால்நடைகளை தொடர்ந்து போய் மேய்ப்பர்களுடைய கூடாரங்கள் அண்டையிலே உன் ஆட்டுக்குட்டிகளை மேய விடு. ரூபவதியே, அதை நீ அறியாயாகில், உனக்கு தெரியாதா? தெரியாம இருந்துச்சு அப்படின்னா மந்தையில் போகக்கூடிய அந்த கால்நடைகளுக்கு நேராக, ஸ்தோத்திரம், அந்த வழிக்கு நேராக உன்னுடைய கால்நடையை மேய விடு அப்படி சொல்லும் பொழுது, இப்பொழுது அந்த சூளமித்தி அந்த மணவாட்டி அந்த அந்த கால்நடைகளை இப்போ எங்கே போய் மேய்கிறது என்று கண்டுபிடித்தால் அது எங்கேதி ஊர், அது எங்கேதிக்கு நேராக அந்த பாலைவனத்தில் எங்கே மேய்க்கிறார் என்று ஸ்தோத்திரம் ஆத்தும நேசர் தன்னுடைய கால்நடைகளை எங்கே மேய்க்கிறார் என்று சூலமித்தி கண்டுபிடிக்கிறார். எங்கே மேய்க்கிறார் அப்படின்னா அது எங்கேதி ஊரில் போய் அவர் மேய்க்கிறார் என்று கண்டுபிடித்தார். எனவே இந்த கால வேளையில என் வாழ்க்கையில வழி தெரியல பிரதர், என் வாழ்க்கையில ஸ்தோத்திரம் காரியங்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது, ஒண்ணுமே புரியலன்னு சொன்னா வசனம் சொல்கிறது, இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனும் ஆயிருக்கிறேன். யோவான் 14:6 நினைக்கிறேன். அவர் சொல்லும் பொழுது நானே வழியும் சத்தியமும் ஜீவனும் ஆயிருக்கிறேன்.
அவர் தான் வழி. எங்களுக்கு வழி சொல்லும் வழி சொல்லும் கேட்டுக்கிட்டே இருக்காங்கல்ல, எங்களுக்கு வழி சொல்லும், எனக்கு என்ன வழி சொல்ல போற அப்படின்றாங்கல்ல. இப்போ என்ன வழி சொல்ல போறாருன்னா, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன். ஒரு பிதாவிட்ட போகும் பொழுது சீசர்களை பார்த்து கேட்கிறார்கள், பிதாவை எங்களுக்கு காட்டும், நீ போகும் வழியை நாங்கள் அறிய மாட்டோம் என்று சொல்லும் பொழுது, நீங்கள் போகக்கூடிய வழி தெரியவில்லை, நீங்கள் யாரை பிதா என்று சொல்லுகிறீர்கள் என்று எங்களுக்கு தெரியவில்லை என்று சொல்லும் பொழுதுதான் இயேசு நான் பிதாவிலும் பிதாவாக இருக்கிறேன். அது மாத்திரமல்ல, நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாக இருக்கிறேன். இந்த காலை வேளையில கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, அவர் உங்களுக்கு வழியாக இருக்கிறார், அவர் உங்களுக்கு ஒளியாக இருக்கிறார், பிசினஸ்ல வழியாக இருக்கிறார், உங்கள் குடும்ப காரியங்களில் வழியாக இருக்கிறார், உங்கள் பிள்ளையுடைய திருமண காரியங்களில் அவர் வழியாக இருக்கிறார். எனவே இந்த நாளில் ஓ ஸ்தோத்திரம், என்னுடைய குடும்பம் பட்டு போயிடுச்சு பிரதர், இனி துளிர்க்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு ஒரு வேளை நீங்கள் ஆழ் மனதில் சிந்தித்து கொண்டிருந்தீங்கன்னா, இல்லை இல்லை, கர்த்தர் உங்கள் வாழ்க்கையும் ஒளியேற்ற, உங்கள் வாழ்க்கையை மறுரூபமாக்க அவர் போதுமானவர் இருக்கிறார். எனவே சூலமித்தி அந்த எங்கேதியிலே போய் பசுமையான புல்லுல போய் கர்த்தர் மேய்க்கிறார் என்று அறிந்து கொண்டார். அந்த வனாந்தரத்தில் ஒரு சோலை உண்டு என்று சூலமித்தி கண்டுபிடித்தது போல இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கை வனாந்தரமாக இருந்தாலும் கிறிஸ்துவை பிடித்து கொண்டு ஸ்தோத்திரம், அவருடைய கரத்துக்குள் அடங்கி இருந்து எப்படியாவது சோலையை அடைய வேண்டும், எப்படியாவது வாக்கு தத்தம் பண்ணப்பட்ட கானானுக்குள் இஸ்ரவேல் மக்கள் பிரவேசித்தது போல, எப்படியாவது அந்த கானானை ஆசீர்வதிக்கப்பட்ட கானானுக்கு நேராக சென்றது போல இந்த நாளில் ஆசீர்வதிக்கப்பட்ட கானானை நீங்கள் அடையத்தான் தேவன் விரும்புகிறார். எனவே இந்த நாளில் ஓ சோ அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்துக்கு நேராக உங்களை என்ன செய்வாராக, கர்த்தர் நடத்துவாராக. இப்போ 2 நாளாகமம் புத்தகம் 20ஆம் அதிகாரம் 2ல வாசிக்கும் பொழுது என்கேதி அந்த ஊருடைய மறுபேர் சொல்லப்பட்டிருக்கிறது. 2 நாளாகமம் புத்தகம் 20ஆம் அதிகாரம் 2ல என்கேதியில், அதாவது மறுபேர் என்ன, ஆசாசோன் தாமார், ஆசாசோன் தாமார் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு அர்த்தம்னா வரிசை வரிசையாக இருக்கக்கூடிய பேரிச்சம் பழ மரம் அப்படின்னு அர்த்தம். அப்போ என்கேதியில திராட்சை தோட்டங்கள் இருந்தன, என்கேதியில நீரூற்று இருந்தன, என்கேதியில ஸ்தோத்திரம் பசும்புல் இருந்தன, என்கேதியில ஆசீர்வதிக்கப்பட்ட காரியங்கள் இருந்தன. அதுபோல என்கேதியில பேரிச்சம்பழம் மரம் உண்டு. ஸ்தோத்திரம், என்கேதியில ஸ்தோத்திரம். இப்போ ஹீமோகுளோபின் அதிகரிக்க வேண்டும், இரும்பு சத்து வேணும், அதுக்கு டேட்ஸு சாப்பிட்ற மாதிரி நம்ம வாழ்க்கையில் கொஞ்சம் ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கு போகணும் அப்படின்னா ஸ்தோத்திரம், இன்னும் ஆழமாக தேவனை அறிய வேண்டும் என்றால் நாம் வனாந்தரத்தில் ஊடாக ஆத்தும நேசருக்கு பின்னாக, ஆத்தும நேசரை விட்டுட்டு ஸ்தோத்திரம், மந்தை எங்கே மேய்க்கிறீ, நான் இப்போ உங்கள் தோழர் மந்தைகிட்ட போய் உம்மை தேடி கொண்டிருக்கிறேன்னு சொல்லி அந்த லயனை அந்த அந்த ரோடை மாறி இப்போ சூலமித்தி தேடிக்கிட்டு இருந்தான். ஆனால் சரியான ரூட்டை சரியான ஆள்கிட்ட கேட்டு அந்த என்கேதிக்கு வந்தது போல இந்த காலை வேளையில ஓ ஸ்தோத்திரம், பல ஆப்பர்ச்சுனிட்டி உங்களை கையை விட்டு போயிருக்கலாம். மறுபடியும் புதிய ஆப்பர்ச்சுனிட்டியை கர்த்தர் தருகிறார், புதிய வாய்ப்புகளை தருகிறார், புதிய ஸ்தோத்திரம், இன்னும் பல பிரேக் த்ரூவை கர்த்தர் என்ன செய்கிறாரு, தருகிறார். இப்பொழுது ஆசீர்வதிக்கப்பட்ட இடத்துக்கு நேராக அவர்கள் போகிறார்கள். இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் மறுபடியும் மறுபடியும் கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் பேசுகிறார். என்கேதிக்கு நேராக உங்களை அழைத்து செல்கிறார். என்கேதி என்றால் ஆசீர்வதிக்கப்பட்ட நீரூற்று, ஆசீர்வதிக்கப்பட்ட பசும்புல் மேய்ச்சல். அதுக்கு நேராக தான் மேய்ப்பு நடத்துவான். மேய்ப்பன் ஆடுகளை கொண்டு போய் ஸ்தோத்திரம் முள்ளு மர தோப்புக்குள்ளாக பாலைவனத்துக்குள்ளாக மேய்ப்பர்கள் அங்கே மேய விடுவதில்லை. மாறாக சோலைவனத்துக்கு நேராக அதை மேய விட்டதை பார்க்குறோம். ஸ்தோத்திரம். இந்த நாளில் ஆடு ஜீவிதம் போல உங்கள் வாழ்க்கை இருக்கலாம். அந்த ஆடு ஜீவிதத்தில் வர்ற மாதிரி பல பாலைவனங்கள் இருக்கலாம். கர்த்தர் மாறாக அந்த இடத்துல ஒரு சோலைவனத்தை வைத்திருக்கிறார். தாவீது என்கேதியை கண்டுபிடிக்கிறார். நம்ம கண்டுபிடிக்கணும். இது எப்படி இருக்கு? 63ஆம் சங்கீதத்தில் சொல்லும் பொழுது யூதேயாவில் பாலைவனத்திலே தாவீது இருக்கவில்லை, மாறாக அவன் கண்கள் என்கேதியை பார்த்தது, என்கேதியை கண்டுபிடிக்கிறார். இந்த நாளில் உலகம் பாலைவனமாக இருக்கலாம், ஆனால் அதுக்குள்ளாக சோலைவனமாக கிறிஸ்து இருக்கிறார். இப்போ அந்த ஆத்தும நேசரை பிடித்து கொள்ளும் பொழுது ஆத்தும நேசர் நமக்கு பசும்புல் மேய்ச்சலுக்குள்ளாக அந்த அற்புதமான நீரூற்றுக்கு நேராக என்ன செய்வார், நடத்துவார். நீரூற்று நம்மை அழித்து போடுவதில்லை. நீரூற்று நம்மை அந்த காட்டாற்று வெள்ளம் போல கொண்டு போவதில்லை. மாறாக அந்த நீரூற்று ஆசீர்வதிக்கப்பட்ட நீரூற்றாக இருக்கிறது. ஆமென். எசேக்கியேலை வாசித்து முடிக்க விரும்புகிறேன். எசேக்கியேல் புத்தகம் 47ஆம் அதிகாரம் 10 வாசிக்கும் பொழுது, என்கேதி துவங்கி எனக்லாயும் மட்டும் மீன் பிடிக்கிறவர்கள் அதன் கரையிலே நிற்பார்கள். எசேக்கியேல் 47:10 சொல்லும் பொழுது என்கேதி துவங்கி, இது 1000 வருட அரசாட்சியை குறிக்கிறது. 1000 வருஷ அரசாட்சியை குறிக்கிறது. அந்த அரசாட்சியில் தேவன் ஆளுகை செய்யும் பொழுது அந்த அரசாட்சி தேவன் ஆளுகை செய்யும் போது இப்போ எப்படின்னா 47ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது தெரியும். இப்போ என்கேதி நீரூற்று நதியாக பாய்கிறது. அது நதியாய் பாயி நதியை ஆட்டுக்குட்டியான சிங்காசனத்தில் ஒரு நதி உண்டாகிறது. அந்த நதி அது அப்படி என்கேதி வரியை கிராஸ் பண்ணி அந்த நீரூற்றை ஜாயின் பண்ணி இப்போ எங்கே போகுது அப்படின்னா சவக்கடலுக்கு நேராக போகிறத பார்க்குறோம். இன்றைக்கும் சவக்கடலில் அந்த கடலை யாரும் மூழ்க முடியாது. ஏன்னா அது கடினமான அதிக அளவு உப்பாக இருக்கிறதுனால யாரும் அங்கே சூசைட் பண்ண முடியாது, யாரும் இறந்து போக முடியாது. அதில் மிதந்து கொண்டிருப்பார்கள். அது கடினமான உப்பு. இப்போ அதில் எந்த விதமான ஸ்தோத்திரம் உள்ள எந்த விதமான உயிரினங்கள் வாழ முடியாது. அது அந்த இல்லை மீன் எதுவுமே கிடையாது. ஆனால் ஆண்டவருடைய அந்த அரசாட்சி 1000 வருஷம் அரசாட்சியில் அந்த என்கேதி துவங்கி இப்பொழுது எங்கே கரையில் மீன் பிடிப்பார்கள். நதி அந்த நீரூற்றை நதியாக்க மாற்றி எங்கே கொண்டு போகுதுன்னா சவக்கடலில் போய் விழ போகுது. இப்போ சவக்கடல் தூய்மையாக்கப்படுகிறது. சவக்கடல் அந்த உப்பு அது மறுபடியுமாய் மதுரமாக மாற்றப்படுகிறது. இப்பொழுது அதுக்குள்ளாக உயிரினங்கள் உண்டாகிறது. உயிரினங்கள் உண்டாகும் பொழுது அங்கே கரையில் மீன் பிடிப்பார்கள். அதுக்கப்புறம் அந்த நதியில் இரு பக்கமும் பசுமையான மரங்கள் உண்டாகும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதில் நடக்க போகுது. அது தீர்க்கதரிசனமாக எழுதப்பட்டதை பார்க்குறோம். இந்த நாளில் உங்கள் வாழ்க்கை சவக்கடலை போல இருக்கலாம், அதிகமான கடினமான உப்பாக இருக்கலாம், உப்பு பள்ளத்தாக்கை போல இருக்கலாம். ஆனால் மறுபடியுமா என்கேதி துவங்கி என்கேதியிலிருந்து வரக்கூடிய ஆசீர்வாதம் அந்த சவக்கடலை மாற்றியது போல அன்பு நெஞ்சங்களுக்கு, அன்பு தோழர்களுக்கு கர்த்தர் சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, அதை மாற்றுகிறார். என்கேதியில் வரக்கூடிய காரியம் ஆசீர்வாதம். இந்த நாளில் உன்னுடைய பாலைவனத்தை அதுக்கு எண்டு காடு போடுது, உன் பாலைவனத்தை முடிவுக்குள்ளாக கொண்டு வருகிறது. எனவே இஸ்ரவேல் மக்கள் ரெண்டு சோலைவனத்தை பார்த்தார்கள். ஒன்று ஏலிம், மற்றொன்று என்கேதி. தாவீது வாழ்க்கையில என்கேதியை கண்டுபிடித்தார், என்கேதியை கண்டுபிடித்தார். இப்பொழுது சாலோமோன் காலங்களில் என்கேதியில அது இளைப்பாறக்கூடிய இடமாக இருந்தது. உன்னத பாட்டு எழுதக்கூடிய அந்த இளைப்பாறக்கூடிய இடமாக இருந்தது என்கேதி. இந்த காலை வேளை கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, சூறாவளியை போல அந்த மண்ணை கொண்டு வந்து அடிக்குது பாருங்க காற்று மூஞ்சில, அந்த காற்றை போல அல்ல, தென்றலை போல நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் நிச்சயமாக மாற்றுகிறார். எனவே அந்த பாலைவன புயல் அல்ல, அதுக்குள்ளேயும் ஒரு அமைதியை என்ன செய்கிறாரு, கர்த்தர் தருகிறார். ஸ்தோத்திரம். இந்த நாள் சொல்றாங்கல்ல, அந்த பெரிய சூறாவளியை சுற்றிக்கிட்டே இருக்கும். ஆனால் அதுக்கு நடுவில் போனால், அந்த சென்டர் பாயிண்டில் போனோம் அப்படின்னா ஒரு என்ன செய்யணும், ஒரு அமர்ந்த இடம் இருக்குன்றாங்க. அதில் ஒரு அமைதி உண்டாகும்ன்றாங்க. சூறாவளியிலும் ஒரு அமைதி இருக்குன்றாங்க சென்டர் பாயிண்டில். அதே மாதிரி தான் பாலைவனத்துக்கு நடுவே ஒரு என்கேதி இருந்தது போல உன் வாழ்க்கையில் நடுவிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவர் உனக்கு சோலைவனமாக இருக்கிறார். அவர் உன்னை மேய்க்கிறார். அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். நீங்களும் நானும் விசுவாசமாக இருந்து ஆமேன் ஆமேன் என்று சொல்லிவிட்டு அந்த விசுவாசத்துக்குள்ளாக நடக்கும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்களை கூட இருப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.